ஓ, கீழே கொடுத்தா மேல கொடுக்குற.
எதுக்கும் சேராம நடு மத்தியில கொடுக்குற.
ஆ. ஓ, இதெல்லாம் உனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஏண்டா தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
ஏடா
கை கொடுக்கணும்.
வாடா தம்பி.
ஏய், மதிப்பு மரியாதையை கூப்பிடணுமா?
ஏக்கா ஏக்கா அப்படியே கோய் கோய்
யார பாத்திரா வாயா வாயா வாயான்னு.
வாயாடா, ஏ வாயாடா டேய். ஏய், எதுக்குடா இப்ப அடிக்கிறீங்க?
ஏடா என்ன பார்த்து வாயா வாயாங்கிறியே?
ஆ, என்னது?
ஆட்டு வாயா, ஆட்டு வாயா,
ஓ, இந்த வாயை பார்த்தா ஆட்டு வாய் மாதிரி தெரியுதா?
ஆட்டு வாயா,
ஓ, ஆட்டு வாய் மாதிரி தெரியுதா? எரும வாயா?
மண்டை வாயா.
அம்மா
யாரை பார்த்து வாயாங்கிற?
ஓலக வாயா? ஓ, இப்படி வச்சு கூப்பிட்டா
பிடிக்காதுண்ணா,
வாயான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது. சரி வாங்க அண்ணா வணக்கம்.
பிடிக்காதுண்ணா. ஏடா யாரை பார்த்து
ஏய், அண்ணன் டாடே, அண்ணன் டாடே, அண்ணன் டாடே, அண்ணன் டாடே, தம்பி டாடே, ஏய் தம்பி டாடே, ஏய் தம்பின்னு கூப்பிட்டுடா. ஏய் சொரட்ட குட்டி வா,
ஏனா ஏடா என்ன பார்த்து தம்பி தம்பிங்கிறியே?
சொல்லு வேகமா. என்னது எங்க கொலை இல்லையா? இல்ல.
சின்னாய் மகளா,
ஏய் இல்லடா.
இல்ல உன் பெரியாய் மகனா?
ஏய் தம்பின்னு கூப்பிட்டாலும் உங்களுக்கு பிடிக்காது.
பிடிக்காதுண்ணா.
வாங்க மாமா.
ஏடா யார பார்த்தா மாமா மாமான?
மாமாடா, டேய் மாமாடா. தம்பி வரேன் வரேன் வரேன். எங்கடா போறா டேய்? எங்கடா போறா டேய்? அவன்கிட்ட கொடுக்காத. அவன்கிட்ட எதுக்குடா கொடுத்தா? டேய் டேய் டேய், உனக்கு அடிக்க தெரியலடா நோண்டி. வா.
ஏடா
டேய் மாமான்னு கூப்பிட்டு எதுக்கு அடிச்சீங்க?
ஏடா என்ன பார்த்து மாமா மாமாங்கிறியே?
ஆ, செத்தே போயிருவேன்.
பக்கால கட்டி இருக்கிறனா? இல்ல உன் அத்தையை தான் கட்டி இருக்கிறனா?
எங்க அத்தை கிட்ட போறியா? எங்க அத்தை ஆயா பாருங்க, எங்க அத்தை கிட்ட போறான். எங்க அத்தை பாவாடை குடும்பம் தாய் பிடிச்சா மூச்சு முடி செத்து போயிருவேன்.
யார பார்த்து நான் மாமாங்கிறேன்?
மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது. ஏய், வாடா, போடா.
பிடிக்காதுண்ணா. ஏன் வாண்டா.
வா.
சபாஸ் தம்பி, கூடலாம் நாளைக்கே இடிக்குது போ.
ஏனா ஏனா
ஏடா டேய், அண்ணா தம்பி என்ன மாமா மச்சான்னு கூப்பிட்டேன், எல்லாத்துக்கும் அடிக்கிறீங்க. என்னடா கெட்ட வார்த்தை கூப்பிட்டா கை கொடுக்குற?
ஏனா அண்ணா தம்பிம்ப வீட்டுல சொத்துக்கு பங்கு வருவேன்.
ஆ ஆ
மாமா வச்சாம வீட்டுல பொடி இருக்குதான்னு கேப்ப.
ஆ ஓ சரி.
இப்படி கூப்பிட்டீங்கன்னா வந்த வழியில ஒரு டீயா தண்ணியா வாங்கி கொடுத்து வந்த வழியிலே அனுப்பிச்சு விடலாமா?
ஆ ஆ ஓ, இதான் ஊரின் விளக்கம்.
ஊரி விளக்கம் இருந்தாலும் யாரு பேசக்கூடிய ஆ சரி கோமாளி.
தம்பி போனால் போகட்டும். நான் யார் தெரியுமா? நாடகத்தில் யூனியன் பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி. ஏன் தம்பி என்னையெல்லாம் கேக்குறியே?
ஆமா,
ஆமா, நீங்க எல்லாம் யாரு, என்ன வேலைக்காரங்க?
விடிய விடிய கபடி பழகும் கலை கூத்தாடிகள், நாடக நடிகர்கள் இருந்தாலும் ஆ ஆமா, வாத்தியார் தானே சொல்றப்பா.
ஓ, நீங்க நாடக நடிகர்கள். நான் தம்பி நாடக நடிகர்னு சொல்றியே, உங்க வாத்தியார் பார்க்கணுமே. ஆமா, சீக்கிரமா வர சொல்ல. போ போ போ.